அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பிறகாக ஒரு சில நபிமொழிகளையும் அந்த நபிமொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சஹீஹுல் புகாரியில் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி இரண்டாவது எண்ணில் பதியப்பட்டிருக்கிற செய்தியையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் காண இருக்கிறோம். இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தர்மம் செய்வதின் மூலமாக எப்படிப்பட்ட நன்மைகளை எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள முடியும், இன்னும் குறிப்பாக ஒரே ஒரு தர்மத்தின் மூலமாக பலவிதமான இரண்டிற்கும் அதிகமான கூலிகள், இரண்டு கூலிகளை எவ்வாறு நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கு சான்றாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி, நம்மில் பலரும் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்திதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் திடலில் குறிப்பாக பெண்களுக்கென்று ஒரு சில உபதேசங்களை கூறுவார்கள். பெண்களை பார்த்து என்ன சொல்வார்கள் என்றால், பெண்களே நீங்கள் தர்மத்தில் ஈடுபடுங்கள். பெண்களுக்கு ரசூலுல்லாஹ் கட்டளையிடுகிறார்கள். ஆனால் யோசித்து பாருங்கள், உலகத்தினுடைய யதார்த்தம் என்ன தெரியுமா? சம்பாதிப்பது, ஏராளமான செல்வங்களை தம்முடைய கைகளில் வைத்திருப்பது அனைத்தும் ஆண்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் தர்மத்தை யாரை பார்த்து செய்ய சொல்கிறார்கள் என்றால் பெண்ணை பார்த்து செய்ய சொல்கிறார்கள். பெண்களே நீங்கள் அதிகமாக தர்மம் செய்யுங்கள். அதுக்கான காரணத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களை தான் நான் நரகத்தில் அதிகமாக பார்த்தேன். எதற்காக கேட்கப்படும் போது ரெண்டு காரணத்தை சொல்லுவாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி. நீங்கள் அதிகமாக சபிக்கிறீர்கள், கணவனுக்கு நன்றி மறக்கிறீர்கள் என்று சொல்லிவிடுவார்கள். இது வரைக்கும் நமக்கு தெரிந்திருக்கிறது. இதற்கு அடுத்து நடந்த சம்பவம் என்னவென்றால், அந்த ஜும்மாவினுடைய திடலிலிருந்து ஏராளமான பெண்கள் தங்களினுடைய வீடுகளுக்கு சென்றார்கள். அவர்கள் கையில் பொருளாதாரத்தை வைத்திருந்தவர்கள் அங்கேயே தர்மம் செய்தார்கள். ஒரு சில பெண்கள் பொருளாதாரத்தை எடுப்பதற்காக வேண்டி வீட்டிற்கு சென்றார்கள். அதில் ஒரு பெண்மணி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு, மசூத் அவர்களினுடைய மனைவி, அவங்க என்ன செய்யறாங்கன்னா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அவர்களிடத்தில் நகை இருக்கிறது, அந்த நகையை எடுத்துக்கிட்டு தர்மம் செய்யலான்னு ரசூலாட்ட வராங்க. அப்படி வரும்போது அவரினுடைய கணவர் வழிமறிக்கிறார். மசூத் அவர்கள் வழிமறித்து என்ன சொல்றாங்கன்னா, நீ இதை தர்மம் செய்யலான்னு கொண்டு போற, யாரோ ஒருத்தருக்கு தர்மம் செய்யறதுக்கு நீ எனக்கு தர்மம் செஞ்சிரு, நானும் தேவையோடு இருக்கிறேன். யோசித்து பாருங்கள், பெண்களுக்கு எந்த அளவுக்கு இந்த மார்க்கம் உரிமையை வழங்கி இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம்னா பெண்ணடிமையை போதிக்குது, பெண்களுக்கு உரிமையை மறுக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனைவியினுடைய சொத்து மனைவிக்குரியது, மனைவியினுடைய அனுமதி இல்லாமல் கணவனுக்கு அதுல எந்த உரிமையும் இல்லை என்று நபிகளார் வார்த்தெடுத்தார்கள். கணவர் போயிட்டு கேட்கிறார்கள், எனக்கு தர்மம் செஞ்சிரு. அதற்கு அந்த மனைவி அப்பையும் சொல்கிறார்கள், ரசூலாவுடைய அனுமதி இல்லாம என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியாது. நேரா ரசூலாட்ட வராங்க. வந்துட்டு சஹாபாக்கள்ட்ட அனுமதி கேட்கிறாங்க, நான் ரசூலாவை பார்க்கணும்னு. சஹாபாக்கள் வந்து ரசூலாட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஜைனப் அவர்கள் வந்திருக்கிறார்கள், சரி உள்ள வர சொல்லுங்க. உள்ள வந்தவுடன் ஜைனப் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் தர்மம் செய்ய சொன்னீர்கள், நான் என்னுடைய நகையை எடுத்துக்கொண்டு வந்தேன். என்னுடைய கணவர் என்ன செய்தார்னா, இதை எங்களுக்கே தர்மம் செஞ்சிரு, நாங்களே தேவையோடு இருக்கிறோம், இந்த தர்மத்துக்கு நாங்க தான் ஏற்றவர்கள் என்று சொல்கிறார்கள், நாங்கள் என்ன செய்வது? ரசூலா சொல்றாங்க, உங்களினுடைய கணவருக்கும் உங்களினுடைய பிள்ளைகளுக்கும் இதை தர்மம் செய்யுங்கள், அவர்கள் தான் இதற்கு ஏற்றமானவர்கள், உங்களுக்கு இரண்டு விதமான கூலி இருக்கிறது.
ரெண்டு விதமான கூலி. இந்த நகையை எடுத்துக்கிட்டு வந்து வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்திருந்தா கூட ஒரே ஒரு கூலி தர்மம் செய்ததினுடைய கூலி. ஆனால் நம்முடைய பொருளாதாரத்தை குடும்பத்தாருக்குள்ளேயே கொடுத்ததால் உறவை பேணிய கூலியும் கிடைக்கிறது, தர்மத்தில் ஈடுபட்ட கூலியும் கிடைக்கிறது. இரண்டு விதமான கூலிகள். பெண்களுக்கு அன்றைக்கு இருந்த காலத்துல சொத்துரிமையே கிடையாது. பெண் குழந்தை பெண் குழந்தை பிறந்தாலே உயிரோடு புதைத்து விடுவார்கள். இப்படிப்பட்ட மோசமான சமுதாயத்தை வார்த்தெடுத்து பெண்களுக்கென்று பொருளாதாரத்தை கொடுத்து அது ஆண்களுக்கு உரிமை இல்லை என்று கூறி அப்படி நபிகளார் வார்த்தெடுத்தார்கள். இன்றைக்கு ஒரு ஆண் சம்பாதிக்கிறார்னு வைங்களேன், அவர் தர்மம் செய்யணும் அப்படின்னாலே வெளியே தான் போய் தர்மம் செய்வார். வீட்டாருக்கு கொடுக்க மாட்டார், மனைவிக்கு கொடுக்க மாட்டார், தாய்க்கு கொடுக்க மாட்டார், யாருக்குமே கொடுக்காம வெளியே போய் தர்மம் செஞ்சுக்கிட்டு இருப்பார். இதுதான் தர்மம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் உங்களினுடைய தர்மத்தை வீட்டாரிடத்திலிருந்து உங்களுக்கு அருகில் இருக்கவர்களிடத்திலிருந்து ஆரம்பித்தால் உங்களுக்கு பல மடங்கான கூலிகள் கிடைக்கும். ஆக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அதிகம் அதிகமாக நாம் தர்மத்தில் ஈடுபட வேண்டும். அதிலும் குறிப்பாக தர்மத்தில் நமக்கு இரண்டு விதமான கூலிகள் வேண்டும் என்றால், கூடுதலான கூலிகள் வேண்டும் என்றால் நம்முடைய குடும்பத்தாரிடத்திலிருந்து ஆரம்பித்தால் நமக்கு பலவிதமான கூலிகள் கிடைக்கிறது. ஆக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அதிகம் அதிகமாக தர்மம் செய்து அதிலும் குறிப்பாக குடும்பத்தாரிடத்திலிருந்து தர்மத்தை ஆரம்பிக்கக்கூடிய நல்லடியார்களாக ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.